வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்ன விடயமாக பார்க்க போகிறோம்னு சொன்னால், முதலாவதாக செம்மணி விடயம் ஒன்று, மற்றதாக கோத்தபாய ராஜபக்சவின் லலித் குகனின் வழக்கு, மூன்றாவதாக நாங்கள் பார்க்க போகின்றது நாவற்குழியில் காணாமல் ஆக்கப்பட்டது தொடர்பான ஒரு வழக்கு தான். நாங்கள் மூன்று வழக்குகள் தான் இன்று நாங்கள் பார்க்க போகின்றோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வாங்க வீடியோ போவோம். முதலாவதாக நாங்கள் இன்று செம்மணியிலே பார்க்க போகின்றோம் என்று சொன்னால், இன்றைய அகழ்வின் பொழுது இதுவரையில் மொத்தமாக 115 எலும்பு தொகுதிகள் முழுமையாக அடையாளப்படுத்தப்பட்டதுடன் 102 எலும்பு தொகுதிகள் முழுதாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தது. அதிலும் குறிப்பாக ஒரு பெரிய எலும்பு தொகுதியுடன் ஒரு சிறிய எலும்பு தொகுதி அரவணைத்தபடி இருந்ததாக தகவல்கள் தெரிவித்திருந்தார்கள்.
அகழ்வு பணிகளின் பூர்வாங்க அகழ்வு பணிகளின் பகுதி 2 10ஆம் நாள் அகழ்வு பணிகள் இன்று காலை தொடங்கி தற்போது வரை இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் 4 புதிய மனித எலும்பு தொகுதிகள் அகழ்வு பணி பிரதேசம் ஒன்றில் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தி இலக்கமிடப்பட்டிருக்குது. முழுமையாக 3 மனித எலும்பு தொகுதிகள் இன்று அகழ்ந்து எடுக்கப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்திட கட்டுக்காவலுக்கு கையளிக்கப்பட்டிருது. இன்றைய 10ஆம் நாள் முடிவோட மொத்தமாக 115 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு சுத்தமிடப்பட்டு இலக்கமிடப்பட்டதோட 102 முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கட்டுக்காவலில் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த நிலையில விசேடமா நேற்றைய தினம் அகழ்வு பணி நடைபெற்று கொண்டிருக்கல ஒரு பெரிய மனித எலும்பு தொகுதியோட ஒரு சிறிய குழந்தையினுடைய மனித எலும்பு தொகுதி அரவணைக்கப்பட்ட விதத்தில் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது காணக்கூடியதாக இருக்குது. அது சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டு இன்று காலை முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டது. வழமை போல நாளையும் அகழ்வு பணிகள் காலையில் ஆரம்பிக்கப்பட்டு மாலை வரை இடம்பெறும்.
இந்த காலை வந்து உதப்பு.
புதை.
இரண்டாவதாக நான் சொன்ன மாதிரி நாவற்குழியில் இராணுவத்தினால் காணாமலாக்கப்பட்ட 22 பேர்கள் தொடர்பான வழக்கே இன்று சாவச்சேரி நீதிமன்றத்தில் எடுக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பானதான் நாங்கள் இரண்டாவதாக பார்க்க போகின்றோம். 1996ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 19ஆம் தேதி நாவற்குழி தொடக்கம் தனங்களப்பு வரையிலான இராணுவத்தினின் சுற்றிவளைப்பின் போது மருவம்புலத்தைச் சேர்ந்த 24 இளைஞர்கள் இராணுவத்தினால் கைது செய்யப்பட்டு நாவற்குழி வில்லு முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் வலிந்து காணாமலாக்கப்பட்டிருந்தனர். இவ்வாறு காணாமலாக்கப்பட்ட 24 இளைஞர்களில் 12 இளைஞர்களின் வழக்கு யாழ் மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. கடந்த 1996ஆம் ஆண்டு நாவற்குழி பகுதியில் இராணுவத்தினால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றிவளைப்பின் பின்னர் காணாமலாக்கப்பட்ட 22 பேர் தொடர்பான ஆட்கொணர்வு மனு யாழ் மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. சம்பவம் நடைபெற்ற பகுதியான சாவச்சேரி நீதிமன்றத்தின் நியாயக்கு எல்லைக்குள் உட்படுவதனால் குறித்த வழக்கு சாவச்சேரி நீதவான் நீதிமன்றில் பாரப்படுத்தப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் குறித்த வழக்கானது தீர்ப்புக்காக இன்றைய தினம் தேதியிடப்பட்டது. இருப்பினும் நீதவான் இன்றைய தினம் விடுமுறையில் இருந்த காரணத்தினால் வருகின்ற ஆகஸ்ட் 28ஆம் தேதி குறித்த வழக்கு தீர்ப்புக்காக தேதியிடப்பட்டுள்ளது.
கடந்த 1996ஆம் ஆண்டு நாவற்குழி பகுதியில் இராணுவத்தினரால் இடம்பெற்ற சுற்றி வளைப்பின் பின்னர் காணாமல் ஆக்கப்பட்ட 22 பேர் தொடர்பான ஆட்கொணர்வு மனு யாழ் மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு அதன் பின்னர் விசாரணைக்காக குறித்த காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் நடைபெற்ற பகுதியைச் சேர்ந்த நீதிமன்றமான அதற்குரிய நீதிமன்றமான சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக பாரப்படுத்தப்பட்டு இதுவரை காலமும் சில வருடங்களாக விசாரணைகள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது குறித்த வழக்கானது விசாரணையின் முடிவுக்கு தீர்ப்புக்காக தவணையிடப்பட்டிருந்தது. இருப்பினும் இன்றைய தினம் கௌரவ நீதவான் அவர்கள் விடுமுறையில் இருந்த காரணத்தினால் குறித்த வழக்கானது தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்பட்டு வருகின்ற மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி தீர்ப்புக்காக தவணையிடப்பட்டுள்ளது.
மூன்றாவதாக நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால், 2011ஆம் ஆண்டு காணாமல் போயிருந்த சமூக செயற்பாட்டாளரான லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகனான் தொடர்பான வழக்கு தான். அதுக்கு சாட்சியம் அளிப்பதற்காக கோத்தபாய ராஜபக்ச அவர்களை யாழ் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்க முதலில் அழைக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவர் இதுவரையும் அதனை தவிர்த்து வந்திருந்த காரணத்தால் இன்று உயர் நீதிமன்றத்திலே அவருடைய சட்டத்தரணி ஆஜராகியிருந்தார். அவர் குறிப்பிட்டிருந்தார், தாங்கள் அதுக்கு தயாராக இருக்கின்றோம், சாட்சியம் அளிப்பதற்கு தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அதிலும் அவர் மேலும் தெரிவிக்கிறார், என்ன சொல்லிக்கிறார்னு சொன்னால், தமக்கு யாழ்ப்பாணத்தில் சாட்சியம் அளிப்பதற்கு கோத்தபாய ராஜபக்ச யாழ்ப்பாணம் வருகை தருவதற்கு ஒரு பாதுகாப்பு பிரச்சனை இருப்பதாக அவர்கள் முன்வைத்திருந்தார்கள், தமக்கு வழக்கினை கொழும்பிற்கு மாற்றி தருமாறு. ஆனால் அந்த வழக்கானது கொழும்பிற்கு மாற்றச் சொல்லப்பட்ட மனுவை தள்ளுபடி செய்து யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றிலே அதற்குரிய மனுவினை தாக்கல் செய்யுமாறும் அவர்கள் உத்தரவிட்டிருந்தார்கள். இது தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்ப்போம். 2011ஆம் ஆண்டு காணாமல் போன சமூக செயற்பாளரான லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகநாத் தொடர்பான வழக்கில் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச இன்று உயர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். எனினும் பாதுகாப்பு காரணங்களை காரணம் காட்டி விசாரணையை கொழும்பில் நடத்துமாறு கோரியுள்ளார். எனினும் நீதியரசர் ஒன்ற அமர்வு இதனை தள்ளுபடி செய்து யாழ் நீதவான் நீதிமன்றில் ஒரு மனுவை தாக்கல் செய்யுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கோத்தபாய சாட்சியமளிக்க தயாராக இருப்பதனால் பாதுகாப்பு காரணங்களுக்காக கொழும்பில் சாட்சியமளிக்க கோரியதாக அவரது சட்ட ஆலோசகர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரமேஷ் டி சில்வா நீதிமன்றம் தெரிவித்தார். இந்த நிலையில் காணாமல் போன சமூக செயற்பாளர்களின் பெற்றோர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி நுவான் பொபேட் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேல் நீதிமன்ற விசாரணையின் போது இந்த நிலைப்பாடு தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் ஹேர்பியஸ் ஹார்பஸ் வழக்கில் சாட்சியாக முன்னிலையாருமாறு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் கோத்தபாய 2019ஆம் ஆண்டு பிறப்பித்த மனுவினை ரத்து செய்த மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் முந்தைய தீர்ப்புக்கு மனுதாரர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். இதன்படி 3 நீதியரசர்கள் ஒன்ற உயர் நீதிமன்ற அமர்வு ராஜபக்சவின் தற்போதைய நிலைப்பாடின் அடிப்படையில் பொருத்தமான வழிமுறைகளை கோரி 4 வாரங்களுக்கு யாழ் நீதவான் நீதிமன்றத்துக்கு ஒரு மனுவை தாக்கல் செய்யுமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த ஏற்பாட்டிற்கு இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டதால் உயர் நீதிமன்றம் தற்போதைய மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்தது.